ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினான்காம் திகதி மாத்தறை கலபுட கிராமத்தில் பிறந்து தனது எட்டாவது வயதில் துறவரம் பூண்ட ஞானேஸ்வர தேரர் கங்காராம பொடி ஹாமதுருவோ என அனைவராலும் அறியப்பட்டவர். அன்றிலிருந்து இன்று வரை பௌத்த தர்மத்தின் முன்னேற்றத்திலும் நாட்டின் சமூக பொருளாதார முன்னேற்றத்திலும் சிறப்பு பங்காற்றிய ஞானேஸ்வர தேரர் பௌத்த பக்தர்கள் மத்தியில் பெரும் மதிப்புக்குரியவராக திகழ்ந்தார். அவ்வேளையில் விகாராதிபதியாக இருந்த தெவுந்தர ரத்னஜோதி தேரர் காலமானதை அடுத்து கங்காராம விகாரையின் நிர்வாகம் கலபொட ஞானேஸ்வர தேரரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அப்போது அவருக்கு பதினாறு வயது. அன்று முதல் அவர் கொழும்பில் உள்ள கங்காராம விகாரையை பௌத்த மையமாக மாற்ற அர்ப்பணிப்புடன் பணியாற்றினார். அவரது முற்போக்கு மனப்பான்மையால் நாட்டில் சமூக அரசியல் பொருளாதார மாற்றத்தில் கங்காராம விகாரை ஒரு மையப்புள்ளியாக மாறியது. அவர் தொலைதூர விகாரைகள் தேரர்களுக்கு பெரிதும் உதவியதுடன் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நன்மை கிடைக்கும் வகையில் திட்டங்களை முன்னெடுத்தார். அவரது முயற்சியினால் கங்காராம நவம் பெரஹரா கொழும்பில் மிகவும் வண்ணமயமான கலாசார விழாவாக புகழ்பெற்றது. அவரால் நிறுவப்பட்ட ஸ்ரீ ஜினரத்ன கல்வியியல் கல்லூரி பாடசாலை படிப்பை இடைநிறுத்திய எதிர்காலத்திற்கான பாதையை தேடும் பிள்ளைகளுக்கான பல்கலைக்கழகமாக மாறியது. பலா, ரப்பர், தென்னை உள்ளிட்ட பயிர்களை நாடு முழுவதும் பயிரிடுவதற்காக அவர் மக்களுக்கு ஆர்வமூட்டினார். அரசியல்வாதிகளின் கைக்கூலியாக மாறாத அவர் தனது கருத்துக்களை தைரியமாக சமூகமயப்படுத்தினார்.
ශාන්තිනායක ලෝතර බුදුරජාණන් වහන්සේ දේශනා කරපු ධර්මය අනුව අපි අනුන් වෙනුවෙන් කැප වෙන්න ඕන.
பௌத்த தர்ம விழுமியங்களுக்கு அமைய நாம் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும். நாம் எவ்வேளையிலும் மக்களுக்காகவே செயற்பட வேண்டும்.
අපේ ශ්‍රමය මහජනයාට විය යුතුයි.
எனவே தனிப்பட்ட விடயங்கள் தொடர்பில் சிந்திக்காது நாடு தொடர்பில் சிந்தித்து அனைவரும் ஒற்றுமையுடன் பழைய வரலாற்றை நினைவில் கொண்டு செயற்பட வேண்டும்.
ඒක හින්දා පෞද්ගලිකත්වයෙන් තොරව රටේ ජනතාව රට ගැන කල්පනා කරලා කවුරුත් සමගි කරගෙන අපි වැඩ කරන්න ඕන.
அன்னாரின் மறைவை அடுத்து பெருந்திரளான மக்கள் கங்காராம விகாரைக்கு சென்ற வண்ணமுள்ளனர். கங்காராம விகாரையின் நுழைவாயிலில் சிறிய கதிரையொன்றில் எவ்வேளையிலும் புன்முறுவலுடன் அமர்ந்திருக்கும் பொடி ஹாமதுருவோவை இனி ஒருபோதும் காண முடியாவிட்டாலும் அன்னாரின் சேவைகள் எப்போதும் பாராட்டப்படும். கொழும்பு ஹுணுப்பிட்டிய கங்காராம விகாரையின் விகாராதிபதி கலாநிதி கலபொட ஞானேஸ்வர தேரரின் ஆத்ம சாந்திக்காக பிரார்த்திப்போமாக.